Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் நாமத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பிரியமானவர்களை, திறந்த வாசலை நமக்கு முன்பதாக தேவன் வைத்திருக்கிறாராம், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஏன் கொஞ்சம் பலன் இருந்தும் நாம் கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு நடந் நடக்கிறபடியினால தேவன் நமக்காக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறாராம். பிரியமானவர்களை, இன்றைக்கும் உங்களுக்கான கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறதா? கடினமான பாதையின் வழியாக நீங்க நடந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறதா? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதா? உங்களுடைய திருமண வாழ்க்கையில தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கவலையோடும் கண்ணீரோடும் இருந்து கொண்டிருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்கு முன்பதாக தேவன் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? அவருடைய வார்த்தையின்படி நடப்பதுதான், அவருடைய வசனத்தை கை கொள்ளுவதுதான். நமக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நம்மளுடைய கடினமான வாழ்க்கையில அவரை மறுதலியாமல் விசுவாசத்தோடு வாழ்வதுதான் நாம் செய்ய வேண்டிய காரியம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவாராம். பிரியமானவர்களே, அன்றைக்கும் கூட இப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருக்கும் பொழுது அந்த எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை தேவன் கடினப்படுத்தினார். மோசேயும் ஆரோனும் சென்று எங்கள் ஜனங்களை அனுப்பிவிடும், நாங்கள் எங்களுடைய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது பார்வோன் ராஜாவின் இருதயத்தை தேவன் கடினப்படுத்தினாராம். ஏன் கடினப்படுத்தினார்? ஒருவேளை மோசேயும் ஆரோனும் போய் கேட்ட உடனே பார்வோன் ராஜா விட்டிருந்தார் என்று சொன்னால் இந்த வணங்கா கழுத்துள்ள இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன தெரியுமா செஞ்சிருப்பாங்க? அந்த பார்வோனின் புகழை பாடிக்கொண்டே இருந்திருப்பார்கள். ஆகையினால்தான் அங்கே தேவன் அவருடைய வல்லமையை காண்பிப்பதற்காகவும் இன்னும் கூட தம் மக்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை இந்த பார்வோன் மிகவும் அடிமைப்படுத்தி அவர்களை கஷ்டப்படுத்தி அவங்க மேல அரிதான சுமைகளை வேலைகளை சுமத்தி பாரத்தை அதிகப்படுத்தினபடினால அந்த ஜனங்களுடைய கூக்குரல் தேவ சன்னிதானத்தில் போய் எட்டினதுனாலையும் கூட தேவன் அவர் யார் என்று அந்த பார்வோனுக்கு காண்பிப்பதற்காகவும் அவருடைய இருதயத்தை கடினப்படுத்தினார்.
அப்படி கடினப்படுத்துறதுனால இந்த ஜனங்கள் கர்த்தர் யார் என்று அறிந்து கொண்டார்கள். பத்து வாதைகளையும் ஆண்டவர் அந்த பார்வோனுக்கும் அந்த எகிப்தின் ஜனங்களுக்கும் விரோதமாக அனுப்பி அவருடைய வல்லமையை காண்பித்தார். இன்னும் கூட அந்த எதிர்த்து வந்த அந்த பார்வோனின் சேனைகளும் பார்வோனும் கூட அந்த சமுத்திரத்தின் ஆழத்திலே அமிழ்ந்து போனார்களே. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை ஏதாவது ஒரு மனிதர்கள் தடுத்து கொண்டிருக்கிறாங்களா? உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷனை தடை பண்ணி கொண்டிருக்கிறார்களா? மனிதர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்வாதாரத்துல நீங்க சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? அவங்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் வழிகள் திறக்கப்படாமல் உங்களுக்கு அடைக்கப்பட்டதை போல நீங்கள் உணர்கிறீர்களா? அந்த பாதைகளுக்காக, அந்த கடின மனிதர் மனிதர்களுக்காக, கடினப்பட்ட அந்த மனதிற்காக தேவனை துதியுங்கள். கர்த்தர் உங்களுக்கான வழிகளையும் திறப்பார். கர்த்தர் யார் என்று அவர் அந்த இடத்திலே காண்பிப்பார். பிரியமானவர்களே, அன்றைக்கும் இப்படிதான் தாவீதுக்கு விரோதமாக சவுலின் இருதயத்தை தேவன் கடினப்படுத்தினார். சவுலின் மேலாக தேவன் ஒரு பொல்லாத ஆவியை அனுப்பினார். அந்த சவுல் தாவீதை இரண்டு முறைக்கு மேலாக ஈட்டியினாலே அந்த தாவீதை தாக்கி அவனை கொன்று போட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று சொல்லி தன் வாழ்நாள் முழுவதும் தாவீதின் மேல் பொறாமை கொண்டு தாவீதை அழிப்பதற்காக வகை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருந்தான். நடந்தது என்ன பிரியமானவர்களே? தாவீதை தேவன் ராஜாவாக உயர்த்தினார். தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு சவுலுடைய இருதய கடினம் தேவனுக்கு தேவை. இல்லை என்று சொன்னால் சவுலே ராஜாவாக இருந்து கொண்டிருப்பாரே, அந்த இடத்துல தாவீதுக்கு வேலையே இல்லையே, தாவீது எப்படி ராஜாவாக வர முடியும்? யூதருக்கு ரா யூத யூத ஜனங்களுக்கு ராஜாவாக தேவன் தாவீதை என்ன செஞ்சாரு? உயர்த்தினார். அதற்கு சவுலின் இருதயத்தின் கடினம் தேவையாக இருந்தது. இன்றைக்கும் நீங்கள் உயர்வதற்கு தடையாக மனிதர்கள் கடின இருதயத்தோடு உங்களை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களா? உங்க மேல மிகவும் குற்றச்சாட்டுகளை வைத்து உங்களை என்ன செய்றாங்க? ஒடுக்குகிறார்களா? உங்களுடைய வளர்ச்சியை தடுக்குகிறார்களா? கவலைப்படாதீங்க. தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெரிய அற்புதமான காரியங்களை செய்து அந்த வழிகளை உங்கள் கண்களுக்கு முன்பதாக லெகுவாக திறந்து தருவார். இன்னும் கூட யாக்கோபு தன் மாமனார் லாபான் பத்து முறை யாக்கோபுக்கு தன் சம்பளத்தை மாற்றிக்கொண்டே இருந்தார். லாபான் இந்த யாக்கோபை ஏமாற்றி அங்க அந்த மாமனாருடைய இருதயம் கடினப்பட்டு இருந்தது. அந்த யாக்கோபு மேல அவருக்கு ஒரு நல்ல ஒரு அன்பே இல்லை பிரியமானவர்களே.
அந்த இடத்தில் தாமே தேவன் ஒரு வாசலை திறக்கிறார். வானத்தின் வாசலை திறக்கிறார். பெத்தேலில் தேவன் யாக்கோபோடு இடைப்பட்டு வானத்தின் வாசலை திறந்து யாக்கோபை ஆசீர்வதித்து அந்த யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றுகிறார். யாக்கோபு இஸ்ரவேலாக மாறுவதற்கு அங்க லாபானினுடைய இருதயத்தின் கடினம் அவசியமாக இருந்தது. ஆகையினால் தான் தேவன் இரு பரிவாரங்களையும் யாக்கோபுக்கு கொடுத்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையிலே அந்த இடத்தை விட்டு என்ன செய்கிறார்? நகர்த்துகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் சந்திக்கிற நபர்கள், சந்திக்கிற காரியங்கள், உங்களுடைய காரியங்கள் மற்றவர்களுடைய கைகளில் இருந்து நீங்க அவங்களுக்கு கீழாக அடிமைகளாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. அவர்களுடைய இறுதி கடினத்தின் நிமித்தம் நீங்கள் வேதனைப்படுகிறீர்களா? கவலைப்படாதீங்க. மற்ற மனிதர்களுடைய இறுதி கடினத்தின் நிமித்தம் உங்களுடைய வாழ்வாதாரத்தின் வழிகள் அடைக்கப்பட்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து உங்களுக்கான ஒரு திறந்த வாசலை உங்களுக்கு தருவார். அந்த திறந்த வாசலை ஒருவராலும் பூட்ட முடியாது. ஆகையினால உங்களுக்கு இந்த கொஞ்ச பலன் இருந்தும் இந்த பாடுகளின் மத்தியில இந்த கடினமான வழியில நாம் நடக்கும் பொழுது இந்த கொஞ்ச பலம் இருந்தும் விசுவாசத்தை நாம் உறுதியாக காத்து கொண்டோம் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி நம்மை காத்து கொண்டோம் என்று சொன்னால், அவரின் வழியில் பரிசுத்தமாய் நாம் நடந்து கொண்டு அவரை மறுதலிக்காமல் இந்த பாடுகளின் மத்தியிலும் கூட நாம் பின்வாங்கி செல்லாமல் இருந்தோம் என்று சொன்னால் தேவன் நம்மை உயர்த்தி கனப்படுத்த வல்லவராயிருக்கிறார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட முடியாத வாசல் உனக்கு முன்பதாக நான் வைத்து வைக்கிறேன் என்று சொன்னீரே, உமக்கு நன்றி அப்பா. கொஞ்சம் பலன் இருந்தும் நாங்கள் விசுவாசத்தை விட்டு விலகாதபடி அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் பாடுகள் எவ்வளவு வந்தாலும் உமக்காக நாங்கள் தைரியமாக நிற்க எங்களுக்கு பலன் தருவீராக ராஜா. அப்பா உம்முடைய கரங்களில எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் வர உதவி செய்யுங்க. தடைகளெல்லாம் உடைத்து போடுவீராக ராஜா. எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. கர்ப்பத்தின் கனிக்காக அப்பா காத்திருக்கிறவர்களுடைய இருதயத்தை தேவன் பலப்படுத்தி அப்பா ஒரு அதிசயத்தை அவங்களுடைய வாழ்க்கையில செய்து கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவீராக ராஜா. வேலை வாய்ப்பாக தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு அப்பா ஜனங்களுக்கும் என் தேவன் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவீராக ராஜா. அப்பா உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்னீரே.
உம்முடைய பிள்ளைகள் அப்பா நன்மையை அனுபவித்து வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக ராஜா. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும் அப்பா. எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க உதவி செய்யுங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆகையினால அடைக்கப்பட்ட சில கதவுகளுக்காக நீங்க சோர்ந்து போகாதீங்க. கடின மனதுடைய சில மனிதர்களுக்காக நீங்க சோர்ந்து போகாதீங்க. நமக்கு வர வேண்டிய நன்மைகளை இவர்கள் தடுத்து கொண்டு இருக்கிறார்களே என்று சொல்லி கவலைப்படாதீங்க. தேவன் எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு அற்புதமான வாசலை திறந்து உங்களை மகிழ பண்ண போகிறார். ஆகையினால விசுவாசத்தோடு காத்திருங்கள், கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி நீங்க ஷேர் பண்றது மூலமாக நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். இன்னும் ஒரு அழகான வீடியோ மூலமா உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you. கர்த்தரின் நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும்.